இன்றைய உணவு. நீர் போகலாம், உமது நம்பிக்கை உம்மை நலமாக்கிற்று என்றார் இயேசு. மார்க் நற்செய்தி அதிகாரம் பத்து அருள்வாக்கு ஐம்பத்தி இரண்டு. அன்பிற்குரியவர்களே, ஓர் ஊரில் புகழ்பெற்ற மருத்துவர் ஒருவர் இருந்தார். கூட்டம் அமைதியாக இருந்து சிறிது சிறிதாக நகர்ந்து வரிசையாக அவரை கண்டு சிகிச்சை பெறுவதற்கே வெகு நேரமாகி போகும். தான் நலம் பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் அங்கே சென்று அமர்ந்தவர் மருத்துவரை சந்திப்பதற்கு கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரம் கடந்து சென்றபின் உள்ளே சென்றார் ஒருவர். மருத்துவரும் பெருமூச்சு விட்டபடி தண்ணீர் புட்டியை எடுத்து நீர் அருந்தினார். பரிசோதிப்பதற்காக கையை நீட்டுங்கள் என்றார் மருத்துவர். நீட்டினார் சென்றவர். இதய துடிப்பு பரிசோதிக்கப்பட்டது. உமது உடம்பில் குறைபாடு ஒன்றுமில்லையே, நலமாகத்தான் இருக்கிறீர் என்றார் மருத்துவர். நலம் வேண்டி சென்றவரோ, வீட்டில் எப்பொழுதும் தொலைக்காட்சி சத்தம், தெருவில் விளையாடும் பிள்ளைகளின் கூச்சல் அமளி, பணி செய்கின்ற இடத்திலும் ஏகப்பட்ட பிரச்சனை, தாங்கிக் கொள்ள முடியாததால் இங்கு வந்தேன். உஸ் சைகையுடன் அமைதியாக அமர்ந்த வேளை சிறிது நேரம் அமைதியுடன் இறைவனையே நினைத்து தியானித்துக் கொண்டிருந்தேன் என்றார். நீர் போகலாம், உமது இறை நம்பிக்கை உம்மை நலமாக்கியிருக்கும் என்று மருத்துவர் கூறிட ஆலயம் சென்று அமைதியில் இறைவனுக்கு நன்றி கூறியவராய் வீட்டிற்கு சென்றார் அவர். உடலும் உள்ளமும் நலம் பெற்றது. கடவுள் நம்பிக்கைக்குரியவர். அவர் உங்களுடைய வலிமைக்கு மேல் நீங்கள் சோதனைக்கு உள்ளாக விடமாட்டார். சோதனை வரும்போது அதை தாங்கிக் கொள்ளும் வலிமையை உங்களுக்கு அருள்வார். அதிலிருந்து விடுபட வழி செய்வார். ஒன்று கொரிந்தியர் அதிகாரம் பத்து அருள்வாக்கு பதிமூன்று. சோதனை உண்டு, அதிலிருந்து விடுபட இறைமகன் காட்டும் வழியும் உண்டு என நம்பிக்கை கொண்டு நலவாழ்வு பெற இன்றைய நாள் இறையருளோடு கூடிய அன்பின் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.